Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாரும் வேண்டான்னு தூக்கி எறிகிறத தான் நான் செய்ய போகிறேன். என்னடான்னு பார்க்குறீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சீசன் பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் சீசன், தர்பூசணி. நாம் எப்போவுமே அதனோட சா உள்ளே இருக்க அந்த பழத்தை தான் சாப்பிடுவோம், தோலை தூக்கி வீசிடுவோம். நம்ம பீர்க்கங்காய் எப்படி தோல் எடுத்து நம்ம அந்த தோலை சட்னி எல்லாம் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த தோல்லையும் அத்தனை சத்துக்கள் இருக்குங்க. நாம் சட்னி பண்ணலாம், அந்த தோலில் கூட்டு வைக்கலாம், சாம்பார் செய்யலாம், எது வேணாலும் பண்ணலாங்க. நான் இப்போ கூட்டு வைக்கலான் இருக்கேன். தோல் வச்சு தான் கூட்டு வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் மொத மொதல் என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தர்பூசணி பழத்தோட தோலை எடுத்திருக்கேங்க. அந்த தோல்லையும் நம்ம தோலெல்லாம் சீவிடலாம். மேலே இருக்க அந்த கெட்டியான தோலெல்லாம் சீவிடலாம். அதே மாதிரி உள்ளேயும் அந்த பிங்க் கலர் இருக்கும் இல்லையா, அதையும் ஃபுல்லாக எடுத்துட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு கழுவிக்கலாங்க நல்லா. இது பார்த்திங்கன்னா கூட்டு வைக்கிறதுக்கு தான் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் அளவாக எடுத்திருக்கேன், உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பெருசாக கூட பண்ணிக்கலாம், ஆனால் நான் கூட்டு வைக்கிறதால நான் வந்து அளவாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நான் கடலை பருப்பு ஒரு டம்ளர் போட்டிருக்கேங்க. ஊரெல்லாம் வைக்கல, கழுவி அப்படியே குக்கரில் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் எண்ணெயும் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா மசிகிற மாதிரியே வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். பருப்பருப்பாகவும் இல்லாமல் கொஞ்சம் மசிச்ச மாதிரி இருக்கணும். ரொம்ப மசிக்க வேண்டாம், அங்கங்கே பருப்பு இருக்க மாதிரி இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். ஒரு ஸ்பூன் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூணோ நாலோ விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், மணமாக இருக்குங்க. இதுக்குள்ளே கூட ரெண்டு பூண்டு பல் கூட போட்டுக்கலாம், அந்த மாதிரி அதுவும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா கரண்டிலே கொஞ்சம் அப்படியே ப்ரெஷர் பண்ணி கொஞ்சம் அமுத்தி அமுத்தி விட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். வேறு ஒன்றும் பிரமாதமாக இல்லைங்க, எப்பவும் செய்கிற கூட்டு தான். நம்ம வந்து தர்பூசணி வ தோலை வச்சு செய்ய போகிறோம், சரிங்களா? இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை முடிக்கு கா முக்கால் முடி தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், சும்மா ஒரு பத்து பத்து பதினஞ்சு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம்.
அரைச்சிட்டு வந்து பேஸ்ட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போது வடைச்சட்டி வச்சு நம்ம எல்லாம் தாளிச்சுக்கலாம். சரிங்களா? சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லித்தழை, தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி சின்ன சின்னது ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயிலில் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் நல்லா பொரியட்டும். என்னடா ஆயில் எல்லோ கலராக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது நான் முறுக்கு சுட்டேன், அந்த எண்ணெய் தான் இது. அதை நாம் தாளிச்சிக்கலான்ட்டு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்கேன். ரெண்டு மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். காரம் அதிகமாகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஆனியன் எல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். மல்லித்தழை கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கட்டும். அதுக்கு அளவாக கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் செஞ்சோம்னா ரொம்ப குழந்தைங்களுக்கு சாப்பிட்லாம். ஒரே மாதிரி செய்கிறதுக்கு போர் அடிச்சிடும் இல்லைங்களா? மாற்றி மாற்றி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கே வித்தியாசமாக இருக்கும். என்னம்மா தோல்லாம் வச்சு செய்கிறீங்களேன்னு கேட்பாங்க பாருங்கள் வீட்டில். ஆனால் செம்மையாக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியும் அதில் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா சுருளாக வணக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எசன்ஸ் எல்லாம் நல்லா கெட்டியாக அந்த கூட்டு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். சரிங்களா? நான் சாப்பாட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாட்டர்மெலன் இதுவே கட் பண்ணதை போட்டுக்கலாம் கழுவிட்டு. இது பார்த்திங்கன்னா திடீர்னு யாராவது சாப்பிட்டா புடலங்காய், சொரக்காய் அப்படிலாம் சொல்லுவாங்க. கண்டுபிடிக்கவே முடியாது. நான் அப்படி தான் பண்ண போகிறேன். இப்போ இதை நல்லா நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். என்னம்மா தோலெல்லாம் செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது செஞ்சு கொடுத்து பாருங்கள் ஒரு டைமு. அப்புறம் சாப்பிட்டுட்டா நம்ம ஒவ்வொரு பீஸும் வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டே பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ நான் சாம்பார் தூள் தான் போடுறேன். வீட்டில் அரைச்சோம் இல்லையா, சாம்பார் தூள் தாங்க இது. குழம்பு மிளகாத்தூள் இல்லை, நம்ம வீட்டு சாம்பார் வைப்போம்ல அந்த தூள் தான் போட்டிருக்கேன். நல்லா வணக்கிக்கிட்டேன். பருப்பும் வச்சுருக்குங்க. எனக்கு நான் இப்போ என்ன பண்ணலான் இருக்கேன், குக்கர்லேயே போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலான் இருக்கேன். வேக கொஞ்சம் லேட்டாகும், அது வரையும் நமக்கு வேறு வேலை இருக்குது. அதனால் குக்கரில் போட்டு ஒரு விசில் எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்துடும் இல்லைங்களா, இன்னும் பருப்பும் நல்லா வெந்துடும். இப்போ நான் அதை வணக்கினதை எடுத்து குக்கரில் போட்டாச்சு. வேண்டிய அளவு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். புளியெல்லாம் விட வேண்டாங்க. பாருங்கள், குழம்பு பார்க்கும் போதே உங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதே குக்கர் தான், பருப்பு வேக வச்சு இல்லையா, அந்த குக்கரே போதும். இப்போ ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது, எடுக்கவே முடியல.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். கையில் ஒரு மொபைல் இருக்கிறதால என்னால் ஒரு கையில் திறக்க முடியல. பார்த்தீங்களா குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நாம் அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கிறது மறந்துக்க கூடாதுங்க. அதை இப்போ விட்டுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு அந்த அரைச்ச தேங்காய் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த தேங்காவோட இதுவும் குழம்பும் கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். தேங்காய் அரைச்ச சீரகம், பச்சை மிளகா அதை விட்டுக்கலாம். காரம் இப்போ உங்களுக்கு பத்தலைன்னா பச்சை மிளகா அரைச்சி போட்டிருக்கோங்க, அதனால் பார்த்துக்குங்க. உங்களுக்கு மஞ்சத்தூள் பத்தலைன்னா உனக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இல்லை போதுன்னா பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ இன்னும் கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம மல்லித்தழை தூவி எடுத்துக்கலாங்க. நான் வந்து சாப்பாட்டுக்கு செய்கிறதால இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு நிறுத்த போகிறேன். நீங்கள் இல்லை சப்பாத்தி, இட்லி, தோசைக்குன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு கெட்டித்தன்மை வந்தோடனே இறக்கிக்கலாங்க. செம்மையான வாட்டர் மெலன் தோலோட கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். வாட்டர் இந்த வாட்டர் மெலன் கடலைப்பருப்பு கூட்டு வச்சுருக்கேன். அதாங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, குழம்பு சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. இது டிஃபனுக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. நான் சாப்பாட்டுக்கு தான் செஞ்சுருக்கேன். செமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இனிமேல் தோல் தூக்கி வீசவே மாட்டீங்க. இப்போ தான் நானே இப்போ தான் நானே நிறைய செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் கூட தூக்கி வீசிட்டேங்க. ஆனால் இப்போ வந்து அனிதா குப்சாமி அவங்க ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். அவங்க சொன்னாங்க அந்த தோல்லே கூட்டெல்லாம் வைக்கலான்னு. சரி வச்சு பார்க்கலாமேன்ட்டு தாங்க வச்சு பார்த்தேன். செமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.